விஜய் அவர்கள் கரூருக்கு செல்வதற்கு அனுமதி கிடைத்திருக்குன்ற தகவல் ஏதாவது கிடைச்சிருக்கா? அதாவது மண்டபத்தை கொடுக்குறேன்னு சொன்னாலும் காலைல சொல்லிட்டு சாயங்காலம் இல்லைன்றாங்க, காலேஜை கொடுக்குறன்றாலும் சாயங்காலம் சொல்லிட்டு இல்லைன்றாங்க. சார் எங்களுக்கு பெரிய நெருக்கடி ஏற்படுதுன்ட்டு. நீங்கள் டைரெக்டாக இங்கே வந்தாக்கா ஊருக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வருதுன்றாங்களாம். இன்றைக்கி அவர்களை சந்திப்பது தான் முக்கியம் அவரை பொறுத்த வரைக்கும். எந்த இடத்தில் என்பது அது பிரச்சனை இல்லை.
ஆனால் விஜயை தவறாக வழிநடத்தப்படுறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நிறைய பேர் எழுப்புறாங்க.
சார் தவறாக வழிநடத்தப்படுறாரா? நீங்கள் அப்போ ஊடகவியலாளர்கள் தோ சார் இந்த மண்டபம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க சார், விஜய் வரல சார் சொல்லு. காவல்துறை ஏதோ அனுமதி கொடுக்குறேன்னு சொல்லிடுச்சு சார், கரூருக்கு வரல சார் சொல்லு. உங்கள்கிட்ட அதுக்கான தரவு இருக்கா, ஆதாரம் இருக்கா? இல்லை இல்லை. போன 27லேருந்து வர 27 வரைக்கும் ஒரு மாதம் விஜய் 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 இதைத்தான் பேசுகிறாங்க. நாட்டில் வேறு பிரச்சனை இல்லையா? பனையூரில் விஜய் பதுங்கி இருக்கிறார், களத்தில் உதயநிதி இவ்வளோ பெரிய மழை வெள்ளத்தில் பாதிக்கக்கூடிய மக்களை பார்த்து களத்தில் நிற்கிறார், எல்லாருக்கும் உதயநிதி உணவு கொடுக்கிறார், பயங்கரமாக சுற்றுப்பயணம் செய்கிறார், குடிதண்ணியில் மலம் கலக்கிறீங்க, இவ்வளோ அவலங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து வந்து நிற்கிறாரு பாருங்க, தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துல உதயநிதி நிற்கிறாரு. தேங்க விடாமல் பண்ணுறது தானே உனக்கு வேலை.
Meriba paneer soda. I trust Meriba.
சர்க்கரை நோய் கூட பல் பிரச்சனையா? சென்னையில் உங்க பல் பிரச்சனைகளுக்கு பிரத்யோக தீர்வுகளோடு லேசர், ஓசோன், ஆக்சிஜன் தெரப்பி என அனைத்தும் நம்ம லார்ட் அண்ட் டேபிள்.
இந்த பசங்க எல்லாத்தையும் அணில்றீங்கல்ல, இவங்க எல்லாத்தையும் தற்கொலை கூட்டம்ன்றல, நீ என்ன எஜுகேட் பண்ண இத்தனை வருஷமானது அதை பற்றி பேசு. எப்பா நீ இவ்வளோ மேன்மைப்பட்ட நபர் நீ சொல்கிறல்லப்பா, சித்தாந்தத்தை உள்வாங்கியிருக்குன்னு சொல்லல, சமூக நீதின்றல, உதயநிதி காலில் ஒரு அமைச்சர் விழுந்தாரா விழுகலையா? அப்போ நீ என்ன அவன் பகுத்தறிவை கொண்டு போய் தானே வச்ச? தாய்லாந்தில் வந்து அவர் வந்து யாரோ டிவிகே டிவிகேன்னு சொன்னாங்களாம், அதுக்கப்புறம் சிஎம் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொன்னாங்களாம் அப்படின்ட்டு ஒரு ஃபேக்கான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி ஒரு கூட்டம் கொடுக்குது.
இல்லை, அதில் டிவிகேன்னு சொல்கிறது இல்லையா? அதில் ஒரிஜினலா?
அப்படி சீனே இல்லைங்க. விஜய் வந்து கட்சி சிம்பிள் கேட்க போகிறாங்கன்னொடனே அனில் சிம்பிள் கேளுங்க, சவப்பெட்டி சிம்பிள் கேளுங்க, இந்த பக்கம் ஒரு கூட்டம் எது இதுவும் புலின்னு தான் சொல்லிட்டு சுற்றுது. நீ ஆமை குஞ்சு சிம்பிள் கேளுறா, PK47 simple கேளு, உங்கள் சிம்பிள் தானேயா, கேட்டு வாங்கு, வாங்குவியா? ரெண்டு ஆமை கொஞ்சம் தூக்கி காதில் சொருகி விட்டுட்டு கூட அப்படியே ஓட்டு கட்டே போ.
நான் வணக்கண்ணே.
வணக்கண்ணா சார்.
கரூர் துயர சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 27ஆம் தேதி வந்தால் ஒரு மாதம் நெருங்க இருக்குது. இன்னும் விஜய் வந்து கரூருக்கு எப்போ செல்வார் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கிற நிலையில் 30ஆம் தேதி, அதாவது 30வது நாள் 27ஆம் தேதி விஜய் வந்து கரூருக்கு, அதாவது கரூர் மக்களை வந்து மாமல்லபுரத்தில் வச்சு சந்திக்க இருக்கிறதாக செய்திகள் வருது. இப்போது மழைக்காலங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய நிலையில் அந்த 27ஆம் தேதி சந்திப்புங்கிறது உறுதி செய்யப்பட்டதா? எதற்காக கரூர் செல்லாமல் இப்போது அவங்க மாமல்லபுரத்தை வச்சு சந்திக்கிறதுக்கான காரணம் என்ன?
உங்களுக்கு எங்கேயாவது விஜய் அவர்கள் கரூருக்கு செல்வதற்கு அனுமதி கிடைத்திருக்கின்ற தகவல் ஏதாவது கிடைச்சிருக்கா? மெயின் ரீசன் அதுதான். அனுமதி கிடைக்கப்பெறவில்லை. அங்கே நடக்கக்கூடிய சில சூழ்ச்சிகள் நடக்குதுன்றதுக்கான செய்திகள் இவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொன்னால் நீதிமன்றம் சொன்னதை இங்கே நம்ம உடைக்கணும். அதாவது விஜய் வந்தாலே மாநாடு தான் உங்களுக்கு தெரியாதான் நீதிமன்றம் கேட்டதை, இல்லை விஜய் வந்தாலே வேற மாதிரி நடக்குன்ற மாதிரியான சில விஷயத்தை காட்சிப்படுத்துவதற்கு முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான சில செய்திகளும் அவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி அந்த விஜய் அவர்கள் அந்த மக்களை சந்திக்காமல் அடுத்த நகர்வு நகர்த்த வேண்டாம்ன்றதான் அவர் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. இப்போ கூப்பிட்டு அவர்களை பார்ப்பது பணம் கொடுப்பதற்கு இல்லை, ஏற்கனவே வீடியோ கால் பேசியாச்சு. அப்போது நான் உங்களோடு நான் சொன்னது போல் நிற்கிறேன், உங்களோடு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தோடு அமர்ந்து அவர்கள் கையை பிடித்து அவங்களை ஆசுவாசப்படுத்தி இறுதி நாட்கள் வரைக்கும் நாங்கள் உங்களோடு பயணிப்போம் சொல்வதற்கும், நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும்னா யார் யாரெல்லாம் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வழிவகை எடுப்பது தான். இதில் வந்து இறந்த இடத்திற்கே போய் பேசுவதான மரபுன்னு இப்போ உருட்டிகிட்டு இருக்காங்க எல்லாரும். நிறையா பேர் உங்களுக்கு தெரியும் யார் யாரெல்லாம் உருட்டுவானுங்கன்ட்டு. அப்படி பேசும்போது மரபு சார்ந்து நீங்கள் பேசுனீங்கனாலே முதல்ல குடிக்கிறது நம்ம மரபு இல்லை தான், கொலை பண்ணுறது நம்ம மரபு இல்லை தான், பெண்களை பாலியல் வன்புணர்வு செல்வது மரபு இல்லை தான், இங்கே கூட்டு குடும்பம் என்பது மரபாக இருந்தது, இன்றைக்கி அப்படி இருக்கிறோமா? அப்போ பல விஷயங்கள் இங்கே முன்னுக்கு பின் முரணாக போய் கொண்டு இருக்கும் பொழுது இன்றைக்கி அவர்களை சந்திப்பது தான் முக்கியம். அவரை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்தில் என்பது அது பிரச்சனை இல்லை.
இல்லை, என்ன காவல்துறை தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க அனுமதியே இன்னும் முறையாக கொடுக்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது இவங்க தவெக தொடர்ந்து காவல்துறை மேலேயே பழிகளை போடுறாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் தரப்பில் சொல்லப்பட்ட செய்திகளும் வெளியே வருது.
அனுமதியே கேட்கப்படலன்றீங்களா, இல்லை கேட்ட இடத்தில் யாரும் அனுமதிக்கு கொடுக்கலையா?
இல்லை, எந்த
அதாவது மண்டபத்தை கொடுக்குறேன்னு சொன்னாலும் காலைல சொல்லிட்டு சாயங்காலம் இல்லைன்றாங்க, காலேஜை கொடுக்குறேன்றாலும் சாயங்காலம் சொல்லிட்டு இல்லைன்றாங்க.
அதாவது
சார் எங்களுக்கு பெரிய நெருக்கடி ஏற்படுதுன்ட்டு. நீங்கள் டைரெக்டாக இங்கே வந்தாக்கா ஊருக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வருதுன்றாங்களாம். புரியுதுங்களா? அப்போது இப்படி சிக்கல் இருக்கும் பொழுது எப்படி சரி செய்வது?
ம்
ரொம்ப சிம்பிள். சரி, அவர்களை சந்திப்பது தான் முக்கியம். அவரை கரூரில் போய் சந்திக்காட்டி பெரிய தேச துரோகம் கிடையாது.
ம்
சந்திக்கிறோம், அவர்கிட்ட பேசுகிறோம், அதற்கு பிறகு தான் அடுத்த களத்தில் நம்ம களத்தில் இறங்குறோம் அப்படின்றதுல ரொம்ப ஸ்டெபனாக இருக்கிறார்.
இல்லை, இது வெளிப்படையாக சொல்வதில் கரூர் செல்வதில் இந்த மாதிரி நெருக்கடிகள் இருக்குது அப்படின்றத நேரடியாக சொல்லலாமே, ஏன் அந்த மௌனம் கூட இருப்பதற்கு என்ன காரணம் தவெக தரப்புல?
இல்லை, இது ஏன் அப்போ இதை கூட ஒரு ஊடகம் கண்டறிய முடியாதான ஒரு கேள்விங்க இருக்குல்ல.
ம்
ஊடக அரண் ஒன்று இருக்குல்ல சார், கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்றதை பேசுகிறது தான் ஊடக அரண். அப்படி உட்காந்து இன்றைக்கி விவாத மேடைகளில் விவாதிக்கிறாங்களான்னா இல்லை.
ம்
போன 27லேருந்து வர 27 வரைக்கும் ஒரு மாதம் விஜய் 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 இதைத்தான் பேசுகிறானுங்க. நாட்டில் வேறு பிரச்சனை இல்லையா? 3 நாள் மழையிலேயே முச்சந்திக்கு வந்துருச்சா ரோட்டில் எல்லாமே? எவ்வளோ பேர் எவ்வளோ இன்னல்கள் பட்டோம்.
ம்
ஒரு குழந்தை இறந்து போயிருக்குல்ல. உங்கள் கையில் இப்போ எல்லாம் எப்படி போட்டுட்ருக்கிறான்னா, பனையூரில் விஜய் பதுங்கி இருக்கிறார், களத்தில் உதயநிதி இவ்வளோ பெரிய மழை வெள்ளத்தில் பாதிக்கக்கூடிய மக்களை பார்த்து களத்தில் நிற்கிறார், எல்லாருக்கும் உதயநிதி உணவு கொடுக்கிறார், பயங்கரமாக சுற்றுப்பயணம் செய்கிறார்.
ம்
உனக்கு அரசியல் அறிவும் இல்லை, மக்களை பற்றி எந்த புரிதலும் இல்லைன்றது தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா உங்கள் கையில் ஆட்சி கொடுத்துட்டோமா, அதிகாரத்தை கொடுத்துட்டோமா, கொடுத்ததுக்கப்புறம் இந்த மழை வெள்ளம் தேங்காமல் பார்த்துக்கிறதான உங்கள் வேலையாக இருந்திருக்கணும். இந்த மக்கள் இப்படி பாதிப்புக்கு உள்ளாகாமல் இருக்கத்தானே உங்கள் வேலையாக இருக்கணும். உங்கள் ஆட்சியில் கள்ளச்சார மரம் நடக்காதானே உங்கள் வேலையாக இருக்கணும். ஏர் ஷோவில் சாக விடாமல் பார்த்துருக்க தானே உங்கள் வேலையாக இருக்கணும். வியக்குள்ள வெட்டாமல் இருக்க தானே உங்கள் வேலையாக இருந்திருக்கணும். புல்லட் ஓட்டினா வெட்டுற, நல்லா படித்தா வெட்டுற, கபடி வெட்டினா கபடி ஓட்டினா கபடி விளையாண்டாக்கா வெட்டுற, குடி தண்ணியில் மலம் கலக்குறீங்க, இவ்வளோ அவலங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து வந்து நிற்கிறாரு பாருங்கள், தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துல உதயநிதி நிற்கிறாரு. தேங்க விடாமல் பண்ணுறது தானே உனக்கு வேலை, அதானே வேலை உனக்கு. நல்லா யோசிச்சுங்க, சென்னையில் அடையாறு, பக்கிங்காம் கால்வாய், கூவம், கொசஸ்தலை 4 வழித்தடம் இருக்குது தண்ணி வெளியில் போகிறதுக்கு. அப்படியும் ஏன் போகலை? இதை பற்றி பேசுங்கப்பா, இதை பற்றி செய்யுங்கப்பான்னு சொன்னாக்கா இதை பற்றி பேசவே இல்லை. இது ஒரு பக்கம் போச்சுன்னா இந்த பக்கம் சாதியை வைத்து படங்கள், அதை வந்து நாங்கள் சாதிய படங்கள் எடுக்கிறல, நாங்கள் அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம், அது இது ஒரு ரவுடி பயலை பற்றி சுற்றி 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 அதை பற்றியே படம் எடுக்கிறது, இது இன்றைக்கி தேவையா நாட்டிற்கு? நீங்கள் எதை நோக்கி போகிறீங்க? நீங்கள் வெற்றிமாறனோ, இந்த பக்கம் நீங்கள் வந்து ரஞ்சித் அவர்களோ, இந்த தம்பி இப்போ மாரி செல்வராஜ் அவர்களோ, அல்லது சீமானோ, சமூக அவலங்கள் இன்றைக்கி நடக்குதுல்ல, நீ என்றைக்கோ நடந்த படம் பிடிக்காதடா, இன்றைக்கி நடக்கிறத படம் பிடிச்சி இது எப்படி ஓவர் கம் பண்ணி வரணும் அதான் நீ சொல்லணும். 40 வருஷம் 50 வருஷம் ஆச்சுன்ற கதை இப்போ நமக்கு தேவையா? இன்றைக்கி ஒன்றுமே இல்லை. கள்ளச்சாராயத்தினால மக்கள் இறந்தாங்கல்ல, கள்ளச்சாராயத்தை அவன் உட்கொண்டதுனால எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டது, அவன் எப்படி துடி துடிச்சு இறந்தான், எப்படி வயிறு வலி கண்ணெல்லாம் கண் பார்வை போய் செத்தாங்க, அதை எவன் காய்ச்சினா, எவன் வந்து அனுமதிச்சான், எவன் வந்து அந்த அனுமதியை கொடுப்பதற்கு இங்கே வந்து துணையாக நின்னால் இது எப்படி காவல்துறை கையாண்டுச்சுன்றதை ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் எடுத்துகிட்டு செகண்ட் ஹாஃபில் அந்த குடும்பம் எப்படி நிர்கதியாக நிற்கிது, எவ்வளோ பிள்ளைகள் படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிருக்காங்க, எப்படி போனாங்க. அப்போ இந்த சமூகத்தில் இந்த மாதிரி மோசமான ஆட்சியை ஒரு நபர், ஒரு ஹீரோ வந்து எதிர்த்து கேட்டால் ஓவர் கம் பண்ணுறதுக்கு என்ன வழி? இப்படி உங்களால் படம் எடுக்கிறதுக்கு எவனுக்காவது முதுகெலும்பு இருக்கா? அதை செய்கிறீங்களா நீங்கள்? இதையெல்லாம் தவிர்த்துட்டு விஜய் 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 விஜய்னா ஓநாய்கள் கூடி கொள்ளும்னா சார், ஓநாய்கள் கூடி கொள்ளும், அதான ஓநாயோட வேலை. ஓநாய்கள் கூட்டமாக நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கிறதுக்காக உங்களை கோயிலுக்குள்ளே கொண்டு போவாங்களா? யானையைத்தான் கூட்டு போவாங்க, ஓநாயை கூட்டு போக மாட்டாங்க. புரியுதுல உங்களுக்கு?
இல்லை, இருந்தாலும் நீங்கள் சொல்ல வர ஒரு லாஜிக் சரிதான். அதாவது ஊடகங்கள் தொடர்ந்து இந்த விஷயத்தை பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல வர சரிதான். ஆனால் விஜயை தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரு முதன்மையான விமர்சனமே அவர் பனையூர்லேயே இருக்கிறாரு, கள்ளச்சாராயமாக இருக்கட்டும், அதே போல் ஏற்கனவே இந்த
இல்லை யாருக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா? ஏய், இவங்க எவனுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கானே? ஏடா பனையூர்லேருந்து எப்பயோ வெளியே வந்து ஊர் ஊராக போக ஆரம்பித்து எவ்வளோ நடக்குதுன்னு நம்ம பார்த்தாச்சுன்னா
இல்லை இந்த விஷயத்தில் கூட இன்னமும் மீண்டும் மீண்டும் அந்த பனையூருக்குள்ளே கொண்டு வராங்கன்னா விஜயை தவறாக வழிநடத்தப்படுறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நிறைய பேர் எழுப்புறாங்களே.
சார் தவறாக வழிநடத்தப்படுறாரா? நீங்கள் அப்போ ஊடகவியலாளர்கள் தோ சார் இந்த மண்டபம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க சார், விஜய் வரல சார் சொல்லு. காவல்துறை ஏதோ அனுமதி கொடுக்குறேன்னு சொல்லிடுச்சு சார், கரூருக்கு வரல சார் சொல்லு. உங்கள்கிட்ட அதுக்கான தரவு இருக்கா? ஆதாரம் இருக்கா? இல்லை இல்லை, எதுவுமே இல்லாத பொழுது இதுதான் ஒரே ஆப்ஷன் பொழுது இதை நகர்த்தி கொண்டு போகிறது இது பெரிய தேச துரோகம் போல் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே துரோகங்கள் எவ்வளோ நடந்து கொண்டிருக்கு அதைத்தானே பேசணும். இந்த ஆட்சி நீங்கள் சமூக நீதி ஆட்சின்னு சொல்கிறீங்கல்ல, பகுத்தறிவுன்றீங்கள, இந்த பசங்க எல்லாத்தையும் அணில்ன்றீங்கல்ல, இவங்க எல்லாத்தையும் தற்கொலை கூட்டம்ன்றீல்ல, நீ என்ன எஜுகேட் பண்ண இத்தனை வருஷமான்றது அதை பற்றி பேசு. எப்பா நீ இவ்வளோ மேன்மைப்பட்ட நபர்த்தை நீ சொல்கிறல்லப்பா, சித்தாந்தத்தை உள்வாங்கியிருக்குன்னு சொல்லல, சமூக நீதின்றல. உதயநிதி காலில் ஒரு அமைச்சர் விழுந்தாரா விழுகலையா? அவருக்கு ஸ்டாலின் வயசு இருக்கும், விழுந்தாரா விழுகலையா? உன் பகுத்தறிவை கொண்டு போய் அவர் சூழ வச்ச அப்போ என்ன அவன் பகுத்தறிவை கொண்டு போய் சூளை தானே வச்ச, சூனை காலில் போடுறது, நீங்கள் எதை தப்பாக எடுத்துக்கூடாது, புரியுதா?
ம்.
ஸ்டாலின் காலில் விழுந்தீங்கல்ல, விழுந்தியா இல்லையா? உங்கள் ஒட்டுமொத்த பதிவை கொண்டு போய் உங்களோட பகுத்தறிவை சூளை வச்சிங்களாடா, ஏன் யாரும் தடுக்கல?
ம்.
அதை தடுத்தியா?
ம்.
சும்மா சொல்லுங்கள், தடுத்தியா?
ம்.
உதயநிதி ஏதாவது ஒரு இடத்துலையாவது என் காலில் விழுகாதீங்க சொன்னீங்களா? ஒரு எம்எல்ஏ இப்போ இறந்து போனார் சார், அந்த வீட்டுக்கு போனால் அந்த அம்மா அங்கே வீட்டில் அவர் காலில் விழுந்து அழுகுது.
ஆமாம். ம்.
என்னப்பா நீங்கள் எஜுகேட் பண்ணி வச்சுருக்கீங்க, என்ன பெரியாரை உள்வாங்கினீங்க?
ம்.
அப்போ எவ்வளவு நாடகம் போடுறீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? இவ்வளவு தான் திமுக. ஏன் திமுகவை வந்து எதிர்த்து அதிமுக, அதிமுகவுக்கு அடுத்து இத்தனை கட்சிகள் உருவாக்கிட்டே வருகிறதுனாக்கா நீ சரியில்லை, இவ்வளோதான் சிக்கல்.
ம்.
நான் சார் தண்ணி தரையில் ஊற்றெடுக்கும், சீலிங்லேருந்து ஊற்றெடுக்குது கண்ணகி நகரில். அந்த மக்கள் கீழே ஒரு தார்பாய் போட்டு மேலே சீலிங்கில் மாப்பு போட்டு தொடச்சிட்டு உட்காந்துருக்காங்க. செவுரு கையில் வந்து பேந்துக்கிட்டு வருது. அவனை எவ்வளோ அல்லலப்பட வச்சுட்டு நீ உட்காந்துருக்க. இன்னொரு அமைச்சர், வேளாண் துறை அமைச்சரான், பார்த்தீங்களா, நெல் லேசாக முளைச்சிருக்கு, இது ஒரு சிக்கலா அப்படின்னு கேட்குறாப்புல. அதெல்லாம் கொண்டக்கல்லையா ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு முளை கட்டி, அது நெல்லையா? உனக்கு ஏதாவது ஒரு பகுத்தறிவு இருக்கணும், இல்லை வேளாண்மை பற்றி தெரிஞ்சிருக்கணும், விவசாயத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும், ஒரு இலவும் தெரியல உங்களுக்கு. உட்காந்துக்கிட்டு லேசாக முளைச்சா என்னன்னா நான் அரைச்சி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறேன், சாப்பிட்றியா உட்காந்து? அதை அவிச்சு அதை அரைச்சா என்னவா இருக்கும் டேஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? அதை விதை நெல்லாக யூஸ் பண்ண முடியுமா? முளைக்கிறதுக்கு முன்னாடி நிலத்தில் போட்டால் தான் அது விதை நெல் நாற்று வரும். இது எதுக்குமே பயன்படுத்தாது. அப்போது ரெண்டு கட்சிகளும் இங்கே நம்ம பார்க்கணும், வெறும் அதிமுக மட்டும் பார்க்க முடியாது. திராவிட கட்சிகள் ரெண்டு மாறி மாறி ஆட்சி செஞ்சல, என்ன செஞ்சீங்க இவ்வளோ ஆண்டு காலமாக? விவசாய நிலத்தில் எவனாவது செருப்பு போட்டு இறங்கி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏன்னா தாய் மீது கால் வைப்பதும் விவசாய பூமியின் மீது கால் வைப்பதும் ஒன்றுன்னு பார்த்து விவசாயி உள்ளே கால் வைக்க மாட்டான், செருப்பு போட மாட்டான். அப்படிலாம் பார்த்து பார்த்து அவன் அரும்பாடுபட்டு கொடுத்த நெல்லை ரோட்டில் முளைக்க போட்டு உக்காந்துட்டு அதில் எகத்தால் பேச்சு வர வேண்டி கிடக்கு இல்லையா? ஏன்னா நீங்கள் சொல்லுவீங்க வெக்கம் இல்லாமல் டெல்டாக்காரன் பதனி இனிப்பாக இருக்குது சக்கரை போட்டியான்னு கேட்குறது. இவர் விவசாயி டெல்டாக்காரன் யார்? ஸ்டாலின். சூவை போட்டு வயக்காட்டில் இறங்க வேண்டியது டெல்டாக்காரன். நீங்கள் நம்பணும், நம்பாட்டி நம்மளை கிறுக்கணுமா, நம்மளை தற்கூறினுமா? புரியுதா உங்களுக்கு? எவ்வளோ சிக்கல்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்னு. கோயிலுக்குள்ளே போக முடிஞ்ச அந்த ஆட்சியில் சொல்லுங்கள். எதுலேயுமே நீங்கள் ஒரு விஷயம் பண்ணாமல் நீங்களே காலங்காலமாக நீங்கள் ஆட்சி செய்வதற்கு எங்களை ஏமாற்றிக் கொண்டே இருப்பீர்கள். நாங்கள் அதுக்கு உட்காந்துருக்கணும். இதுக்கு வந்து கூட்டணி கட்சி முட்டு கொடுத்தா பரவாயில்ல, கூட சேர்ந்து இன்னொரு கட்சியும் கூட கூப்பிட்டு வச்சு அவனும் பெரியவன் மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருக்கானுங்க விளக்கண மாதிரி. ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறேன்னா நீ என்ன பண்ணணும்? ஜெயிக்கிறதுக்கு வழியை பார்க்கணும். நீ இவன் தீவிக்க குழந்தைன்னா அவனை ஏன்டா பிடிச்சி தள்ளுறதுக்கு பார்க்குற? அப்போ நீ கலந்துக்க வரல, ஜெயிக்க வரல, அவனை தடுக்கிறது தான் உன் வேலையாக வந்திருக்கணும் பொழுது நீ என்ன பெரிய புலி?
இல்லை, இப்போ கட்சி வந்து இப்போ அந்த சம்பவம் நடந்து ஒரு மாதம் ஆக போகுது. இப்போது நீங்கள் ஊடகத்தை நோக்கி நீங்கள் சொல்கிறீங்க, அதாவது வெறும் விஜய் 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 மட்டுமே நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு. தவெக என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குங்களா?
எதுவுமே பண்ணல, இருங்கய்யா.
தவெக ஒரு மாதமாக அவங்க என்ன செயல்பாடுகள் பண்ணுறாங்க, அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் நடக்குது, இதில் எதுலேயுமே அவங்க ரியாக்ட் பண்ணலையே அப்படிங்கிற விமர்சனம் தவெகவை நோக்கியும் வருது.
சரிண்ணா சார், அவங்க எதுவுமே பண்ணல இல்லை, ஒத்திட்டு போங்களேன்டா. ஏன் விமர்சனம் பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புறோம்ல. எப்பா ஒன்றும் பண்ணல, மக்கள் மன்றத்தில் வந்து நிற்க போகிறாங்க, நீ ஒன்றும் பண்ணலையா பண்ணையான்ற சொல்லி அவங்க பார்த்துட்டு ஓட்டு போகிறாங்களா இல்லையான்னு முடிச்சுட்டு போகிறாங்க. உனக்கு என்ன சிக்கல்? உன் கட்சிக்கு என்ன சிக்கல்? பேசலை, ஒன்றும் பண்ணல, அது பண்ணல, இது அவன் வேலை. உனக்கு இந்த பக்கம் ஆட்சியை கொடுத்துட்டு நீ ஆட்சி நடத்தணும், அதுக்கு உனக்கு துப்பு கிடையாது. இந்த பக்கம் கூட்டணி கட்சி இருக்கிற நீ அதை பற்றி பேசிட்டு என்ன சொல்லி நம்ம அதிகாரத்தை பெறணும் அதை பார்க்க மாட்டுற. இங்கிட்டு புலி புலின்னு சொல்லிட்டு 2-3 கட்சி சுற்றிட்டு கிடக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புலி வந்து ஒன்று ஒரு புலி ஒரு சைஸாக இருந்துக்கிட்டு பக்கம் பேசிட்டு, இன்னொரு புலி வந்து என்னது இந்த கருணாஸ் கட்சி வச்சிருக்காப்புல, அதுவும் புலின்னு தான் சொல்லிட்டு இருக்காப்புல. என்ன கட்சி?
ம். முக்குலத்தோர் புலிப்படை.
இந்த இதெல்லாம் புலின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு பெரிய அக்கப்போரை பண்ணிக்கிட்டு இருக்கு. இது என்ன ஒரு பிஜேபி வந்து கம்போஸ் பண்ணுதான் சாங்கு, அதுக்கு விஜய் டான்ஸ் ஆட போகிறாராம். அவன் அறிவை பார்த்தீங்களா? நான் கேட்குறேன், இது அறிவான பேச்சா?
ம்.
நாங்களாம் சாராயத்துக்கு 1 லட்ச ரூபா செலவு பண்ணுவோம், கருணா சொன்னது. நீ தலைவனா? தூங்கி எந்திரிச்சு சொல்லி கொலை பண்ணுவோம், நீ தலைவனா? முதலமைச்சரே எங்களை பார்த்து பயப்படுறாரு அடிச்சிருவோன்னு சொல்லி பேசியிருக்கிற, நீ தலைவனா?
ம்.
நீ என்னத்துக்கு வந்து விஜயை பற்றி பேசுகிற? உன் பொழப்பு என்ன, உன் வேலை என்ன? அதை பார்க்க வேண்டியதானே? கூவத்தூர் மேட்டெலாம் எடுத்து நாங்கள் பேசணுமா? பேசல. உன் பாட்டுக்கு போக வேண்டியதானே? இங்கிட்டு ஒரு ஆள் இந்த கூட்டம் விஜய் வந்து கட்சி சிம்பிள் கேட்க போகிறாங்கன்னொடனே அனில் சிம்பிள் கேளுங்க, சவப்பட்டி சிம்பிள் கேளுங்க.
ம்.
இந்த பக்கம் ஒரு கூட்டம், எது இதுவும் புலின்னு தான் சொல்லிட்டு சுற்றுது.
ம்.
நீ ஆமை குஞ்சு சிம்பிள் கேளுறா, PK47 simple கேளு, உங்கள் சிம்பிள் தானேயா, கேட்டு வாங்குவியா?
ம். ம்.
ரெண்டு ஆமை கொஞ்சம் தூக்கி காதில் சொருகி விட்டுட்டு கூட அப்படியே ஓட்டு கட்டே போடா. நானா வேணாம் நான் சொல்கிறேன், இல்லை ஆமைக்கறியை சமைச்சு சாப்பிட்டுட்டே போ, யார் வேணான்னா.
ம். ம்.
நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுன்றது நாகரிகமாக பேசணும். அதை விட்டுட்டு நீ இதை பண்ணு அதை பண்ணு, இதில் பத்தாததுக்கு டிவிக்கு இருக்கக்கூடிய பெண்களை வந்து வம்புழுக்கிறது, ஐடிவிங்கில் இருக்காங்கல்ல, ஆபாசமாக பேசுகிறது, வரையான்னு கேட்குறது, எவ்வளவு பதிவுகள் அனுப்பிச்சிட்ருக்காங்க. ஏன்டா நீங்கள் வந்து புலின்னு புல்லுன்றீங்க, நீங்கள் இந்த பக்கம் திராவிடம்ன்றீங்க, இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த போர்வையில் பல பேர் ஒளிஞ்சிக்கிட்டு இதை வச்சு பயன்படுத்திக்கிட்டு இங்கிட்டு பொம்பளை பிள்ளைகிட்ட போய் வம்புழுக்கிறது, இது வீரமா, இது அறமா? அப்போ உன் அறிவு அவ்வளோதான், உன்னுடைய திறமை அவ்வளோதான், நீ வந்து யார்கிட்ட மோதுவ? பெண்கள்கிட்ட மோதுவ, அவ்வளோதானே.
ம்.
இப்போ மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
இப்போ இன்னொன்று சிபிஐ விசாரணையில் இப்போ எஃப்ஐஆரில் வந்து 4 பேர் பேர் போட்டிருக்க மாதிரி வருது. ஒரு சிலர் ஃபேக் நியூஸ்னு போடுறாங்க. ஆனால் இன்றைக்கி பத்திரிகைகள் எல்லாத்துலேயுமே வந்திருக்குது. A1 வந்து அதே, அதாவது ஏற்கனவே எஸ்ஐடியில் தமிழக காவல்துறை வந்து யார் 4 பேரை போட்டாங்களோ அதே 4 பேர் மேலே தான் சிபிஐலையும் போட்டிருக்காங்க. இப்போ தவெக கேட்ட அவங்க தவெக, அதாவது தவெக சார்பாக பேசக்கூடியவங்களில் சில பேர் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த சிபிஐயே வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி கொண்ட அந்த தலைமையில் அவங்கள்ட்ட சமர்ப்பிச்சதுலேயே 4 பேர் மேலே போட்டிருக்காங்க. இது எப்படி பார்க்கறது சார்?
எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள், அவ்வளோதானே.
ம்.
இதுக்கு மேலே என்ன பார்க்கணும்?
முதல் தகவல் அறிக்கையில் நீங்கள் சொன்ன சதி கோட்பாடுபடி யாரும் அதுக்குள்ளே வரலையே, எஃப்ஐஆரில் வரலையே.
எஃப்ஐஆர்னா என்ன? ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், புரியுதுங்களா?
ம்.
ஒரு தகவலின் அடிப்படையிலேயோ அல்லது யாராவது ஒருத்தர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க. அந்த எஃப்ஐஆரை வந்து ஏற்கனவே ஒரு குழு விசாரித்த குழு பதிவு பண்ணியிருக்கு, அதை இவங்க அப்படியே பதிவு பண்ணுறாங்க, அவ்வளோதான். சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க தெரியுமா, நீதிமன்றத்தில் கொடுக்கறதுக்கு முன்னாடி, அதில் தான் பேர் இன்க்ளூட் பண்ணி கொண்டு வருவாங்க. அப்படி பார்த்தா கூட அதுவும் ஃபைனல் டிசிஷன் கிடையாது, அது நீதிமன்றம் செல்லும்.
ம்.
வாதம், பிரதிவாதம், சாட்சி, அதற்கு பிறகு தீர்ப்பு, இவ்வளவு இருக்குது.
ம்.
அதுக்குள்ளேயும் வந்து ஆனந்த கைது பண்ணிடுவாங்க, மறுபடியும் கட்சி முடங்கிடும், கட்சியை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க, விஜய் நடிக்க போயிடுவார். எவ்வளோ பெரிய முட்டாள் கூட்டமாக இருந்தால் இதை இப்படி பேசுறது. இன்னொரு பக்கம் மிஸ்டர் ஸ்பீடு பார்த்தீங்களா, தாய்லாந்தில் வந்து அவர் வந்து யாரோ டிவிகே டிவிகேன்னு சொன்னாங்களாம், அதுக்கப்புறம் சிஎம் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொன்னாங்களாம் அப்படின்ட்டு ஒரு ஃபேக்கான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி ஒரு கூட்டம் கொடுக்குது.
ம். ஃபேக்கா?
ஒரிஜினல் பார்த்தீங்களா, ஒரிஜினலாக அப்படி இருக்கவே இல்லை. அவனுங்க பேசக்கூடிய காணொலி எல்லாமே எடுத்து போட்டாச்சு இப்போ, அது ஃபேக்கு. அப்போது இதை சித்தரித்து இதை சொல்லி அதை ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறானுங்க.
இல்லை, அதில் டிவிகேன்னு சொல்கிறது இல்லையா? அதில் ஒரிஜினலா?
அப்படி சீனே இல்லைங்க. ஒரிஜினல் இருக்குது ஃபுட்டேஜ் எவ்வளோ இப்போ எடுத்து போட்டாச்சு. நீங்கள் இன்னும் அப்டேட் ஆகலையா? இப்போ வலைதளத்தை பாருங்கள், அது அப்படி இல்லவே இல்லை. ஸோ ஒரிஜினலாக அங்கே நடந்தது வேறு, அவங்க பேசின கான்வெகேஷன் என்னென்ன அவங்க வந்து கன்வே பண்ணாங்க பேசினாங்கிறது அப்படியே அங்கே இருக்குது. அந்த கான்வர்சேஷன் அப்படியே இருக்குது. ஸோ இதை முழுக்க முழுக்க இப்படி சித்தரித்து இதை வந்து டிவிகேக்கு எதிராக போட்டு தற்கொலை கூட்டம் அது ரெண்டு கூமுட்டை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறான். இது எப்படி தெரியுமா இருந்துச்சு? என்ன பெரிய கீழ்ப்பாக்கம், 10 நிமிஷம் இவங்கள்ட்ட பேசிப்பார், உனக்கு அது பெட்டராக தெரியுன்ற மாதிரி இருந்துச்சு. அப்படிப்பட்ட கிறுக்கு பயலுங்களை வச்சுக்கிட்டு இவனுங்க இப்படி பரப்பி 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 அவதூறு பரவதில் ஆஸ்கார் வாங்குற லெவலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் அழுகிறாரு, ஒரு ஆள் அவதூறு பரப்புறாரு. இது ஒரு கூட்டம். புரிஞ்சா உங்களுக்கு? அறிவு சார்ந்து அறம் சார்ந்து திராவிடம் உருவாக்கி வைத்த கூட்டம் இதுதான். நீங்கள் தெரிஞ்சுக்கங்க.
இப்போ இன்னொரு பக்கம் சில பத்திரிகைகள், நக்கீரன் மாதிரியான சில இதழ்கள்லாம் ஒரு செய்தி போட்டிருக்காங்க.
அது பத்திரிகையா?
நக்கீரன் மாதிரி இதழ்கள்லாம் போட்டிருக்காங்க, வார இதழ்கள்லாம் வந்திருக்குது.
இதழ்கள்.
அந்த கரூர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சில பேர் இன்டர்வியூலாம் கொடுக்குறாங்க.
ம்
புள்ளையே போனாலும் பரவாயில்ல, விஜய் சார் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இதெல்லாம் வந்து பணத்துக்காக சொல்லி கொடுக்கப்பட்டு பேசப்பட்டதாக சில விமர்சனங்களை அவங்க பத்திரிகைகளில் வச்சுருக்காங்க.
ம் அதான் இதழ்கள்ன்ட்டீங்களா அவங்கள எங்கே வேணாலும் போய் எடுத்து பேசுவாங்க இல்லையா?
உண்மையாகவே அப்படி தான் நடந்ததா?
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிள்ளைகளை பறிகொடுப்பது எவ்வளோ பெரிய துயரத்தின் உச்சம்னு உங்களுக்கு தெரியும். அப்போது அவர்கள் இதை கடந்து சொல்கிறான்னா நீ கேவலப்படணும்டா. நம்ம இத்தனை வருஷம் ஆட்சி செஞ்சு நம்மளால் வந்து இந்த மக்களுடைய அன்பை சம்பாதிக்க முடியலையே, நேற்று புதிதாக வந்த விஜய் இந்த மக்களை ஆதரிக்கிறார்களே, தன் பிள்ளைகளை பறிகொடுத்த பிறகும் நீங்கள் வரணும்னு சொல்கிறாங்களேன்றதை யோசித்து நீங்கள் கேவலப்படணும். எவ்வளோ மோசமான ஆட்சியை கொடுத்துருக்கோன்னு யோசிக்கணும் நீங்கள். அதெல்லாம் விட்டுட்டு இதை ஒரு பேச்சுன்னு எடுத்து பேசுகிறல்ல, இல்லை அந்த பெரிய மிஸ் செய்கிற வேலை தானே. ஆனால் அவர் வந்து பேசுவார், வெட்டணும் குத்தணும்னு பேசுவார், அப்படி தானே? இல்லை சார், இதை நீங்கள் சொல்லுங்கள், வெட்டலாம் குத்தலாம்னு சொல்லி பேசுறது சரியா? நீ பத்திரிக்கைக்காரனா யார் நீ முதல்ல? பத்திரிக்கைக்காரன் வெட்டலாம் குத்தலாம்னு சொல்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் இருக்கா? ஜேர்னலிசமா இது பேர்? நீ நம்ம தேர்ட் கிரேட் பொறுக்கி போய் மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்கிற, வெட்டணும் குத்தணும்னு என்ன பேச்சு இதெல்லாம்? நீ யார் நீ முதல்ல? உன் மேலே எவ்வளோ வழக்கு இருக்குது? பொடா கேஸ் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ஆயுதம் வச்சிருந்த வழக்கு இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
அவரே சொன்னது.
தீவிரவாதியோட தொடர்பு வச்சிருந்த வழக்கு இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
ம்
எவ்வளவு வழக்குகள் இருக்குது தெரியுமா? அதெல்லாம் விசாரிச்சோன்னு வச்சுங்க, எதுக்கு வழக்கு, என்ன வழக்கு, நீ என்னென்ன வேணாம், எந்தெந்த சந்தில் உட்காந்து என்னென்ன செஞ்சேன்னு எல்லாம் தெரிஞ்சிடும். நீங்கள் இது அப்படியே கடந்து போகாதுண்ணா சார்.
ம்
எப்பயுமே பிரபஞ்சம் இதற்கான கேள்விகளுக்கான விடை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆட்சி மாற்றம் நடக்குதா, பெரும் தலைவர்கள் மாறிக்கிட்டே இருக்காங்களா, நாளை எல்லாரும் விசாரணை வளத்துக்குள்ளே வருவீங்க.
ம் ம்
இது என் ஸ்டேட்டு, இது என் ஸ்டேட்மெண்ட்டு, உன்னை அப்படியெல்லாம் நாங்கள் விட்டுட்டு போயிட மாட்டோம். உன் இஷ்டத்துக்கு நீ ஆடுவே, கூட்டம் சேர்ந்து கொள்ளடிப்ப, நீங்கள் மொத்தமாக சேர்ந்து ஒரு ஆளை அடக்குமுறை செய்ய நினைப்பீங்க, நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருப்போம். அப்படி தானே?
இல்லை, அவர் வைக்கக்கூடிய மிக முக்கியமான விமர்சன ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, தவெக கூட்டத்தை பற்றி நக்கீரன் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு, அந்த கரூர் சம்பவத்தப்போ பட ஷூட்டிங் நடந்தது, உள்ள பட ஷூட்டிங் நடந்தது அப்படின்றத அவங்க வைக்கக்கூடிய முதன்மையான குற்றச்சாட்டு,
யார் வைக்கிறது? நக்கீரன் முக்குனதா அது? என்ன சொன்னீங்க? முக்கிய அதான் அவர் முக்கியது இது.
முக்கியமான குற்றச்சாட்டு. பட ஷூட்டிங் நடந்ததா கரூர் அப்போ
இவர் வந்து லைட்மேனாக இருந்தாரா, என்னவா இருந்தாராங்க?
60 ட்ரோன் போனதாலாம் சொல்கிறாங்களே.
இவர் என்னவா இருந்தாராங்க? உன்னோட ரோல் என்ன? எப்படி நீ ஊர்ஜிதமாக சொல்கிற? லைட்மேனாக இருந்தியா? லைட்மேனாக தெரியுமில்ல, அது ரொம்ப அப்புறம் ரிஃப்ளெக்டர் பிடிச்சிட்டுலாம் இருப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது ஏதாவது பிடிச்சிட்டு இருந்தாரா?
ம்
எப்படி தெரியும் சார்? நீங்கள் இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்றது வேறு, இது நடந்துச்சுன்னு சொல்கிறதுன்றது வேறு. நீ சொல்கிறேன்னா அங்கே உன்னுடைய பங்களிப்பு என்னவாக இருந்தது, எதன் அடிப்படையில் சொல்கிறாய்? இவ்வளோதான் என் கேள்வி. லைட்மேனாக இருந்தியா, ரிஃப்ளெக்டர் பிடிச்சிக்கிட்டு இருந்தியா, தெர்மாகோல் பிடிச்சிக்கிட்டு இருந்தியா? இந்த கடைசியாக துணி கொடுப்பாங்க தெரியுமா துடைக்கிறதுக்கு, பார்த்துருப்பீங்களா இல்லை? டேரக்டர்லாம் அப்படி கழுத்தில் போட்டிருப்பாங்க எப்பயுமே வெள்ளை துணி வேர்த்துச்சுன்னா துடைக்கிறதுக்கு. அந்த மாதிரி துணி கொடுத்தீங்களா? என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தார் அவரங்க அப்படின்னு ஒரு கேள்வியை நான் கேட்கல சாமி, நான் மரியாதையாக தான் பேசுவேன்.
ம்
டிவிகே சார்பாக எல்லா பசங்களும் வலைதளத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவர் என்னவா இருந்தார், அவர் அதை சொல்ல சொன்னார்னா நாங்கள் போய் வந்து நாங்கள் எங்கள் கையிலையும் வீடியோலாம் இருக்குல்ல, அந்த வீடியோவில் அவர் இருக்கிறாரா நாங்கள் பார்ப்போன்றாங்க.
ம்
என்னவா இருந்தாராம் சொல்ல சொல்லுங்கள். உன் பாட்டுக்கு என்னத்தையாவது ஒன்று பேசிவிட்டு போக வேண்டியதில்லை. ஆட்சி அதிகாரம் உங்கள் பக்கம் இருந்தால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் எதை வரைக்கும் பேசலாம், எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகலான்றது இதெல்லாம் அடுத்தவன் விட்டு எதை எட்டி பார்க்குறதுக்கு சமம்ன்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சரி, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றிண்ணா சார்.